அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். டிசம்பர் ஆறு வரப்போகுது. மத சார்பற்ற இந்திய நாட்டில் சிறுபான்மை இஸ்லாமியர்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டு காலம் இறைவனை வணங்கி வந்த மிக பெரும் இறை இல்லமான babar masjid பட்டப்பகலில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நாள்தான் டிசம்பர் ஆறு. மறக்க முடியுமா? இந்த நாள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மத சார்பற்ற கோடான கோடி மக்களின் இதயங்களை உடைத்த நாள். உலக அரங்கில் இந்தியாவை தலைகுனிய வைத்த நாள். இந்த கருப்பு நாளில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் சுமார் அறுபது முக்கிய நகரங்களில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் மாபெரும் கோரிக்கை போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் மிக முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட இருக்கின்றன. எஸ் ஐ ஆர் என்று ஒன்று கடந்த நவம்பர் நான்காம் தேதி முதல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் ஒன்றிய பாஜக அரசு இந்திய தேர்தல் ஆணையம் மூலம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. மரணம் அடைந்தவர்களின் பெயரை நீக்கவும், ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக பதிவு செய்துள்ளவர்களின் பெயர்களை நீக்கவும் இந்த எஸ் ஐ ஆர் பணி நடத்தப்படுகிறது என்று சொன்னால், அதற்கு ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக ஒரே ஒரு மாத கால அவகாசம் மட்டும் கொடுத்து ஒன்றிய பாஜக அரசு நடத்துகிறது? உங்கள் பெயர் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாக்காளர். வாக்காளர் மட்டுமல்ல, நீங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்று இந்த எஸ் ஐ ஆர் சொல்லுகிறது. இல்லை என்றால் நாம் நம்முடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டுமா? அதாவது எனக்கு ஓட்டுரிமை இல்லை என்று சொன்னால் எனது குடியுரிமையும் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. நான் பாகிஸ்தானியா, பங்களாதேஷியா அல்லது ஆப்கானியா என்று சந்தேகத்துக்குரிய நபராக மாறிவிடுவேன். இந்த அவசர கால எஸ் ஐ ஆர் பணி மூலம் இதுவரை நாட்டில் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட பிஎல்ஓக்கள் பணிச்சுமை காரணமாக மரணமடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நியாயம் கேட்க இந்த நாட்டில் யாரும் இல்லை. அதே போல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இயற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி எப்படி இருந்தனவோ அது போலவே அது தொடர வேண்டும் என்று அந்த சட்டம் தெளிவாக சொல்லியது. ஆனால் அந்த சட்டம் பாஜக அரசால் குப்பை தொட்டியில் வீசப்பட்டது என்பதுதான் உண்மை. பாபரி பள்ளிவாசல் மட்டுமல்ல, மாறாக காசியில் இருக்கும் ஞானவாபி பள்ளிவாசல், மதுராவில் இருக்கும் ஷாஹி ஈத்கா மசூதி உள்ளிட்ட பல பள்ளிவாசல்கள் இஸ்லாமியர்களிடமிருந்து அநியாயமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. இதை கேள்வி கேட்க வேண்டாமா? Place of worship nineteen ninety one என்கின்ற அந்த சட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்து என்று நாம் உரக்கச் சொல்லவும், அதே போல ஒவ்வொரு மசூதியா ஒவ்வொரு முஸ்லிம்களின் சொத்தா அபகரிக்க பல ஆண்டுகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. சோ ஒரேடியா விரும்பிய சொத்தை எல்லாம் தன்வசமாக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் வக்பு திருத்த சட்டம். அந்த சட்டத்தை பயன்படுத்தி இஸ்லாமியர்களிடம் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை சட்டப்பூர்வமாக அபகரிக்கும் திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது உமீது போர்ட்டல் என்ற வெப்சைட்டில் போய் முத்தவல்லிகள் எல்லாம் தங்களின் வக்பு சொத்துக்களின் ஆவணங்களை வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு உள்ளாக பதிவு செய்ய வேண்டுமா? அந்த சொத்துக்களை முத்தவல்லிகள் பதிவு செய்வதற்காக முயற்சிக்கும் போது அவர்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து வருகிறார்கள். அவர்கள் இதன் காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். பதிவு செய்ய கால நீட்டிப்பு வேண்டும் என்று சொல்லி முஸ்லிம்கள் தரப்பில் உச்சநீதிமன்றம் அணுகிய போது அங்கும் நீதி கிடைக்கவில்லை. முஸ்லிம்களுடைய அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சுமார் இருபது சதவீதம் சொத்துக்கள் மட்டுமே அந்த வெப்சைட்டில் பதிவு செய்யப்படும் என்கின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. உமீது போர்ட்டலில் பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் எல்லாம் என்னவாக மாற்றப்படும் என்கின்ற ஒரு ஐயம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. எனவே இது போன்ற நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை மக்கள் மன்றத்தில் முன்வைக்க வருகிற டிசம்பர் ஆறாம் தேதி இறைவன் நாடினால் தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி மிக பெரும் போராட்டத்தில் நாம் ஈடுபட உள்ளோம். அந்த போராட்டத்தில் நீங்களும் உங்கள் சகோதரர்கள் மற்றும் உங்களுடைய நண்பர்களோடு அணி திரண்டு வந்து பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தவனாக இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.